அந்த சுற்றறிக்கையிலே இருக்கின்ற பிரிவு ஐந்து ரெண்டின் பிரகாரம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முதல் புதிய சம்பள திட்டத்தின்படி இந்த நான் சொன்ன காலப்பகுதியிலே ஓய்வு பெறுகின்ற ஆசிரியர்களுக்கும் அவர்களுடைய ஓய்வூதிய தொகை கூட்டப்பட வேண்டும் அது பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்துக்கும் கூட்டத்திலும் முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பது இலக்க சுற்று நிறுவத்தின் அடிப்படையிலும் உறுதி செய்யப்பட்டிருந்தது இருந்தபோதும் கடந்த ஆட்சி காலத்திலே ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதில் கூடிய அமைச்சரவை இந்த சுற்று நிறுவத்தை தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்திருந்தது அந்த அடிப்படையிலே ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கான குறிப்பாக ஓய்வூதிய தொகை அந்த சுற்றுநிறுவத்தின் அடிப்படையிலே வழங்கப்படவில்லை இதனாலே எட்டாயிரம் தொடக்கம் இருபத்தி எட்டாயிரம் ரூபா வரை இந்த ஓய்வூதிய தொகையிலே குறை காணப்படுகிறது ஆகவே இந்த சபை ஓய்வூதியம் மூவாயிரம் கூட்டி கொடுப்பது நல்ல விடயம் ஆனால் சுற்று நிறுவத்தின் அடிப்படையிலே கடந்த ஆட்சி காலத்தில் தடை செய்யப்பட்ட இல்லை பிற்போடப்பட்ட அந்த மேலதிக தொகையையும் வழங்க வேண்டும் நான் கேள்விப்பட்டதன்படி ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ஓய்வூதியம் பெறுபவர்கள் இந்த சுற்றுநுட்பத்தாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்களில் நாலாயிரம் பேர் இந்த ஓய்வூதியத்தை பெறாமல் இறந்திருக்கிறார்கள் ஆகவே அதுக்கு உங்களுடைய அவதானத்தை நான் வேண்டி நிற்கின்றேன் இந்த சபையினுடைய அவதானத்தை வேண்டி நிற்கின்றேன் அதே போல இந்த நாட்டிலே நடைபெற்ற யுத்தத்தாலே குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே விசேட தேவைக்குட்பட்டவர்கள் பெண் மத்துவ குடும்பங்கள் பொருளாதார ரீதியாக மிகவும் நலிவடைந்தவர்களாக காணப்படுகிறார்கள் அவர்களுக்கான விசேட திட்டங்கள் எதுவும் உருவாக்கப்படவில்லை ஆகவே எதிர்வருகின்ற அடுத்த வருடத்துக்கு தயாரிக்கின்ற பாதுகாட்டிலே எங்களுடைய பட்ஜெட்டில் அவர்களுக்கான விசேட திட்டங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் குறிப்பாக பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கும் இந்த விசேட தேவைக்கு உட்பட்டவர்களுக்கும் என்ற வேண்டுகோளை இந்த இடத்திலே நான் முன்வைக்க விரும்புகிறேன் என்ன ஒரு மிகவும் முக்கியமான பிரச்சனை இந்த நாட்டிலே காணப்படுகிறது மோட்டார் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் நாங்கள் ஒரு வாகனத்தை ஒருவருடைய இருந்து இன்னொருவருடைய பெயருக்கு மாற்றுவதாக இருந்தால் மூன்று வருடம் நாலு வருடம் காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது ஒரு வாகனத்தை மாற்றும் போது உரிய முறையிலே கொடுக்கப்படுகின்ற ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு அந்த வாகனத்துக்குரிய பதிவு புத்தகம் வந்து இரண்டு வருடங்களாக நம்ப பிளேட்டுக்காக காத்திருக்க வேண்டிய சூழல் ஒன்று இருக்கிறது அது தொடர்பாக அந்த சம்பந்தப்பட்ட மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட் அவைகளோட கதைக்கும் போது கரு மந்திரித்துமா இல்லவா அப்பே தவ மந்திரித்துமாட்ட அலக்கேற்குறது விழாவை மட்டும் என்ன கேளு மந்திரத்துமா ஸ்ரீனேசன் மந்திரத்துமாட்டத்தின் விழாவை மட்டும் என்னை கீழே மங்கானவன் கருணா கலைய மட்டும் என்ன எனிசா அதனால இந்த மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்டில் டெலிஃபோனில் தொடர்பு உள்ள சொல்லி கேட்குறார்கள் டெலிஃபோனில் தொடர்பு உள்ளும் போது பத்து நம்பரை கடைசியில் அந்த நம்பர் எங்கேயும் போகுதுன்னு பார்த்தால் அந்த நம்பர் செய்கிற ப்ரைவேட் கம்பெனிக்கு போகுது அந்த நம்பர் அங்கே கேட்டால் சொல்லுகிறார்கள் அந்த குறிப்பிட்ட வாகனம் தொடர்பான எந்த பத்திரங்களும் தங்களுடைய கைக்கு வரவில்லை என்று சொல்லுகிறார்கள் ஆகவே நாங்கள் நேரடியாக மோட்டர் டிராபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறவர்கள் சொல்லுகிறார்கள் அங்கே இருக்கிற உத்தியோகத்தலை சந்திப்பதற்கு அங்கே இருக்கிற இடைத்தரகர்கள் விடுகிறார்கள் இல்லை பத்தாயிரம் தொடக்கம் ஐம்பதாயிரம் ரூபா வரை இப்போது கூட லஞ்சம் கேட்டுத்தான் அந்த உத்தியோகர்களை சந்திக்க வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலை இருக்கிறது லஞ்சத்தை ஊழலை ஒழிக்க வேண்டு வந்த இந்த அரசாங்கம் நிச்சயமாக இந்த விடயத்திலே நீங்கள் தலையிட வேண்டும் அப்பாவி பொதுமக்கள் தங்களுடைய வாகனங்களுக்கான ஆவணங்களை பெற முடியாத நிலையிலே போலீசார் இடைநிறுத்துவதால் அந்த வாகனங்களில் ரோட்டில் போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது அதே போல் நாங்கள் பொருளாதாரம் சம்பந்தமாக பேசுகின்ற போது நாங்கள் வாழுகின்ற மாவட்டம் குறிப்பாக வன்னி தேர்தல் தொகுதி ஏனைய மாவட்டங்களைப் போல விவசாயத்தை அடிப்படையாக கொண்டது அங்கு விவசாயிகள் ஜானைகளின் தொல்லையால் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகிறார்கள் கடந்த மாதம் என்னுடைய மாவட்டத்தில் மாத்திரம் ஒரு மாதத்திலே பதினொரு பேர் ஜானை தாக்குதலுக்கு இலக்காகி இறந்திருக்கிறார்கள் ஆகவே காலை அவசரம் தவ விநாடியாக மாட்டேன் ஏனி அதனால நீங்கள் அந்த ஜானை வேலி அமைப்பதற்கான நிதியை கூடுதலாக விட வேண்டும் எங்களுடைய கீழ்மல்வத் தொகையா திட்டம் அண்டு வவுனியா மாவட்டத்திலே ஒரு திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது அந்த திட்டத்தின் ப்ரொப்போசல்ல சொல்லப்பட்டிருக்கிறது உரிய நடவடிக்கை எடுக்காமல் விட்டால் இந்த ஜானை மனித முரண்பாடு மிகவும் மோசமாக போக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் ஆகவே நீங்கள் இன்னும் ஒரு நிமிடத்தை எனக்கு தர வேண்டும் முக்கியமான விடயம் ஒன்று சொல்ல வேண்டி இருக்கிறது இந்த விவசாயம் சம்பந்தமாக இங்கு பேசப்பட்டது உரிய நேரத்திலே வழங்கப்படாத உரிய நேரத்திலே வழங்கப்படாத இந்த பசலைக்கான நிதி உரிய நேரத்தில் வழங்கப்படாததால நிச்சயமாக அவர்களுடைய விளைவில மிகவும் பாதிப்பு ஏற்படும் ஆகவே அதையும் எடுக்குமாறு உங்களை தேவையாக గారు ఎండి విజయసింహ సింగ్ ను మంత్రి తుమ్మా కరుణాకర్ల మన విత్త విత్త తప్పదిగా විභක්ෂනායක කිවවා ගොඩක් ගැනල පෙන්වා මේක තියෙනවා ආරක තියවා මේක තිනවා ගොඩක් පෙන්නවා. කරණනා කරලා ඒක ටේබල් කතර කියලා ඉල් නචර කරන ඩි ගරු න් ේවිජ සිහ මන්ත්‍රීේතුමා ඔබතු මාඩි විනා අදධහයික් කාලයක් පවතිෙනවා. ගරු නියෝජ්‍ය කාර සභාපති තුමේනි. අද දින මෙම විවාදය කේන්ද්‍ර ගත වෙනවා. ගරු අග්‍රාමාත්‍ය තුමිය අධ්‍යාපන අමාත්‍ය තුමිය ලෙස දෙදස් විසිපහ වසර සඳහ පාසල්ලමුන් වෙනුවෙන්. පාසල් උපකරම ලබා ගැනීම සඳහා රුපියල් හයදහසක මුදලක් ලබාදීම පිළිබඳව ඉති ගරු විපක්ෂයේ මන්ත්‍රීවරු මතුකරපු කාරණයක් තෙරමේ රුපියල් හය දහසක මුදල ලබාදීම පිළිබඳව එ විපක්ෂයේ මන්ත්‍රීවරුන්